வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசியை பற்றி. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பிறந்ததிலிருந்தே ஒரு இயல்பான தலைமைத்தன்மை உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கும் சொல்லாமல் நீங்கள் முன்னின்னு செய்வீங்க. ஆனால் அந்த லீடர்ஷிப்புக்கு பின்னால் ஒரு சின்ன வலி மறைஞ்சிருக்கு. நான் எல்லாருக்கும் நிறைய பண்ணுறேன், ஆனால் எனக்காக யார் இருக்கா? இந்த கேள்வி பல இரவுகளில் உங்கள் மனசுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த காலகட்டங்களில் தெய்வ கணக்கு சொல்கிறது, இனி உங்களை மதிக்காத இடத்துல உங்கள் சக்தியை நீங்கள் வீணாக்க வேண்டாம். ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை ரொம்ப வெளிச்சத்தை மங்க செய்ய முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது உங்களுடைய கான்ஃபிடென்ஸை ஈகோன்னு சொல்லி குறைச்சி காட்டியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அது ஈகோவும் கிடையாது, அது வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான். இப்போது இந்த உண்மை உங்கள் மனசில் தெளிவாக பதிஞ்சிருக்கும். தொழில் விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஒரு ஸ்பாட்லைட் டைம் தேவை. நீங்கள் செய்த உழைப்பு இப்போது வெளிச்சத்துக்கு வருது. ஒரு அப்ரிசியேஷன், ஒரு ப்ரமோஷன் அல்லது ஒரு பப்ளிக் ரெகக்னைசேஷன். முதல்ல நம்பலாமா நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு மனசு தயங்கிட்டே இருக்கும். நம்மளால் முடியுமான்னு யோசனை வரும். ஆனால் இப்போது இந்த மேடை உங்களுக்காக பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பொழுதுமே லீடர்ஷிப்புக்கான ரோல் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். பண விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே சூப்பரானவங்கன்னு சொல்லலாம். உங்ககிட்ட இருக்கிறத யோசிக்காமல் கொடுத்துருவீங்க. ஆனால் இப்போது பேலன்ஸ் தேவைப்படும் உங்களுக்கு. தாராளம் நல்லது தான், ஆனால் சுய பாதுகாப்பும் அவசியமாக தேவை. ஒரு பெரிய செலவு அல்லது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் இது எல்லாமே நிதானமாக எடுத்தால் பின்னால் நிம்மதி கிடைக்கும். காதல் விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் ஹார்ட் செக் பண்ணி தான் நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் காதலிக்கும் பொழுது முழுசாக காதலிப்பீங்க. ஆனால் அதே வச்சு திரும்ப கிடைக்கல அப்படின்னா மனசு உடஞ்சி போயிடுவீங்க. இப்போது உண்மை புரியும். உங்கள் அன்பு யாருக்கும் நிரூபிக்க வேண்டியது கிடையாது. அது கிடைக்க வேண்டிய இடத்துல தானாக கிடைக்கும். இந்த கிளாரிட்டி உங்கள் காதலை அழிக்காது. அது வந்து உங்களை இன்னும் தூய்மையாகவும் நல்லாவும் ஆக்கும். உறவு விஷயத்தில் ஒரு பவர் பேலன்ஸு சேஞ்ச் ஆகும். முன்னாடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணின இடத்துல இப்போ உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு வர ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் உங்களுடைய செல்ஃபான ஒர்த்தை திரும்ப கொடுக்கும். குடும்ப விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு தூண் மாதிரி. அந்த தூணுக்கு ஒரு சப்போர்ட் தேவை. இந்த காலகட்டத்தில் ஒரு நபர் உங்கள் பக்கமாக நின்று உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. அந்த ஆதரவு உங்கள் மனசுக்கு பெரிய சக்தியை கொடுக்கும். ஆரோக்கியம் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஹார்ட்டு, ஸ்பைனு, எனர்ஜி லெவல் இது எல்லாமே கவனம் தேவை. அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு உங்களோட ஷைனை குறைக்கலாம். சூரிய ஒளி, சிறிய உடற்பயிற்சி சின்ன உடற்பயிற்சி இது எல்லாமே, ஆழ்ந்த சுவாசம் இது எல்லாமே உங்கள் ஃபயரை பேலன்ஸ் பண்ணும். ஆன்மீக ரீதியாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சூரிய சக்தி விழிப்புன்னு சொல்லலாம். காலை நேரம் சூரியனை பார்த்து ஒரு நிமிஷம் மௌனம், அதுதான் உங்களுடைய இன்னர் பவர் ஆக்டிவிட்டியாக இருக்கும்னு வச்சுக்கலாம். இப்போது சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பிறக்கும் போதே ஒளியோட தான் வந்தவங்க. யாராவது அந்த ஒளியை மங்க செய்யணும்னு நினச்சாங்க அப்படின்னா அது உங்கள் குறை கிடையாது, அவங்க கண்கள் பழகாத வெளிச்சமாக இருக்கும்.
அதாவது உங்களை மறைக்க வரலை, உங்கள் மேடைக்கு கொண்டு வரத்தான். இதுதான் தெய்வத்துடைய கணக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்பொழுதுமே யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களை நீங்கள் தாழ்த்தி பார்த்துக்கிறது மிக மிக தவறாக தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வெளியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் ரொம்ப ஆழமாக வலிக்கும். நம்ம உண்மையாக இருந்தால் எல்லாரும் நம்ம கூட இருப்பாங்களா? இந்த சந்தோஷமும் இந்த சந்தேகம் உங்கள் மனசுக்குள்ள பல நாளாக ஒழிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போது தெய்வ கணக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களை விட்டு விலகிறவங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவங்க கிடையாது. இந்த உண்மை முதல்ல கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் பின்னால் பெரிய சாந்தியை கொடுக்கும். ஒரு நபர் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பெருசாக இல்லை அப்படின்னு உங்கள் உழைப்பை குறைச்சி பேசியிருப்பாங்க. ஆனால் தெய்வ கணக்கு இப்போ சொல்கிறது, உங்கள் உழைப்புக்கு உங்கள் அனுமதி இல்லாமல் யாரும் மதிப்பு குறைக்க முடியாது. வேலை, தொழில் விஷயங்களை சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் டெஸ்ட் வைக்கணும். ஒரு சுச்சுவேஷன் வரும், நீங்கள் முன்னாடி நின்று ஒரு முடிவு எடுக்கணும். முதல்ல ஹார்ட் பீட் அதிகமாக இருக்கும், ஆனால் அந்த ஒரு முடிவே உங்களுடைய லீடர்ஷிப்பை எல்லாருக்கும் காட்டும். அந்த மூமெண்ட்டுக்கு பின்னாடி நீங்கள் உங்களை வேற மாதிரி பார்ப்பீங்க. பண விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு லெசன் அப்படின்னா, பணம் சம்பாதிக்க தெரியாததுனால பிரச்சனை இல்லை, அதை வச்சு கொள்ள தெரியாதனால தான் ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போது இந்த காலத்தில் ஒரு ரியலைசேஷன் வரும். அது என்ன அப்படின்னா, ஒரு ஃபியர் கிடையாது, ஒரு ரெஸ்பெக்டான ஃப்யூச்சர்ஸ், அதை பற்றி எல்லாமே நீங்கள் யோசிப்பீங்க. ஒரு தேவையில்லாத செலவுகளை இந்த நேரத்தில் கட் பண்ணுனா பின்னால் பெரிய உங்களுக்கு ரிலீஃபாக இருக்கும். காதல் விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ஈகோவும் எமோஷனான மூமெண்ட்டும் இருக்கும். முன்னாடி தான் நான் சரி அப்படின்னு பிடிவாதம், இப்போது நம்ம இருவரும் சரியா அப்படின்னு யோசனை. அந்த மெச்சூரிட்டி உங்கள் வரவை அழிக்காது, இது வந்து இன்னும் அதிகமாக டீப்பாக்கும். சிங்கிளாக இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வரக்கூடும். ஆனால் தெய்வ கணக்கு சொல்கிறது, ஷைனை பார்த்து வருவாங்க, ஷேடோவை ஏற்றுக்கிறவங்க ரொம்ப குறைவு. அதனால் ஸ்லோவாக பொறுமையாக யோசித்து எதாக இருந்தாலும் பண்ணணும். குடும்ப விஷயங்களில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ரோல் வந்து ரிவர்சல் ஆகும். நீ
நீங்கள் தான் எல்லாருக்கும் ஸ்ட்ரென்த்தாக இருந்தீங்க. இப்போ ஒரு டைம் உங்கள் வீக்னஸை ஓப்பனாக சொல்ல வேண்டிய நிலை. அதை சொன்னாலும் நீங்கள் பலவீனமாக மாற மாட்டீங்க, நீங்கள் மனிதனாக மாறுவீங்க. அந்த ஹானஸ்டி உங்கள் உறவுகளை மென்மையாக்கும். ஆரோக்கியம் சிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஹீட் ரிலேட்டடான இஷ்யூஸ், பிபி அந்த மாதிரி எல்லாம் கவனம் தேவை. ஓவர் ஒர்க்கு உங்கள் ஃபயரை பேர்ன் பண் பேர்ன் அவுட் பண்ணும். ரெஸ்ட் எடுப்பது சோம்பேறியே இல்லாமல் இருக்கும். அது ஸ்ட்ராட்டஜி. ஆன்மீக ரீதியாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இன்னர் கிங்னு கூட சொல்லலாம். வெளியே கிரவுண்ட் வேண்டாம், உள்ளுக்குள்ளே நீங்கள் ராஜா. அந்த உணர்வு வந்ததுமே யாருடைய அப்ரூவலுமே உங்களுக்கு தேவை கிடையாது. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் நீங்கள் ஒளியை குறைக்க வரல, ஒளியை சரியான இடத்துல பரப்ப வந்திருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை சோதிக்க வரல, உங்களை சிம்ம சிம்மாசனத்துக்கு அழைக்க தான் வந்திருக்கு. இதுதான் தெய்வத்துடைய கணக்கு. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் மூலியமா உங்களை நாங்க வாழ்த்திக்கிட்டே இருப்போம் எப்பொழுதுமே. அப்போ சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் நீங்க எப்பயுமே வந்து உங்க வலியை வெளியே காட்டாதவங்களா தான் இருப்பீங்க. எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு மற்றவங்களை நிம்மதிப்படுத்துவீங்க. ஆனா அந்த வார்த்தைக்கு பின்னால ஒரு மனசு இருக்கு. தன்னை யாருமே உண்மையா புரிஞ்சுக்கலேன்னு உள்ளுக்குள்ள கத்துற மனசுன்னு கூட சொல்லலாம். இந்த இப்போ இந்த உங்க மனசுக்குள்ள தெய்வம் பதில் சொல்லுது. ஒரு நாள் திடீர்னு உங்களை கேட்குவீங்க, நான் இவ்வளவு நாளா யாருக்காக வாழ்ந்தேன்? இந்த கேள்வி வந்ததே ஒரு விழிப்பு தான். இனி உங்க வாழ்க்கை மற்றவங்கள மாதிரி எக்ஸ்பெக்டேஷனுக்கு இல்லாம உங்க உண்மைக்காக இருக்கும். ஒரு நபர் வந்து உங்க வாழ்க்கையில உங்க அத்தாரிட்டியை கொஷின் பண்ணியிருப்பாங்க. அது பாஸா இருக்கலாம், பார்ட்னரா இருக்கலாம், அல்லது ஃபேமிலி மெம்பரா கூட இருக்கலாம். அந்த இடத்துல நீங்க அமைதியா இருந்து பலவீனம் கிடையாது, அது வந்து டைமிங். இப்போ அதே விஷயம் மீண்டும் வரும். இந்த முறை நீங்க சத்தம் போட மாட்டீங்க, ஆனா உறுதியா பேசுவீங்க. அந்த காம அத்தாரிட்டி தான் எல்லாத்தையுமே அதிர வைக்க போகுது. தொழில் விஷயத்துல சிம்ம ராசிக்காரங்க ஒரு லீடர்ஷிப்ல எவல்யூஷனா இருப்பாங்க. டைட்டில் மாறாம இருக்கலாம், டிசிக்னேஷன் மாறாம இருக்கலாம், ஆனா இன்ஃப்ளூயன்ஸ் மாறும். உங்க மக்கள் வந்து உங்க வார்த்தையை கவனமா கேட்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் உங்களுடைய உண்மையான பதவி. ஒரு டிசிஷன் இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அது ரிஸ்கியா தோணலாம், ஆனா தெய்வ கணக்கு சொல்றது. பயம் வந்த இடத்துல தான் உங்க வளர்ச்சி இருக்கு. பணம் விஷயத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ஈகோ லெசன் இருக்கும். நம்மால சமாளிக்கலாம், யார்கிட்டயும் கேட்க வேணாம். இந்த மைண்ட் செட் உங்களை தனிமையாக்கி இருக்கு. இப்போ ஹெல்ப் அக்செப்ட் பண்ற நிலை அது வந்து உங்களுக்கு கிடையாது, அது வந்து விஸ்டம். அந்த ஹெல்ப்பு உங்களை மணி ஸ்ட்ரெஸ்ஸை மெதுவாக கரைக்கும். காதல் விஷயத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு மிரர் மாதிரின்னு சொல்லலாம். உங்க பார்ட்னர் உங்க குணத்தை முன்னாடியே காட்டிடுவாங்க. அது சில நேரம் கம்ஃபர்ட் இல்லாம இருக்கும். ஆனா அந்த கண்ணாடி தான் உங்களுடைய எமோஷனலோட மெச்சூரிட்டியை அடுத்த நிலைக்கு கொண்டு போக உதவும். இப்போ சிங்கிளா இருக்கவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன், ஆனா அந்த அட்ராக்ஷன் உங்க ஈகோவை மசாஜ் பண்ணுதா இல்ல உங்களுடைய சோலை கொடுக்குதா அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு பதில். உங்க சாய்ஸை தெளிவாக்கும். குடும்ப விஷயத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கரெக்ஷன் வரும். முன்னாடி உங்களை ஸ்ட்ராங்குன்னு சொல்லி உங்க உணர்ச்சிகளை இக்னோர் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதே மக்கள் உங்க சென்சிட்டிவிட்டியை மதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த சான்ஸ் உங்க கண்ணீருக்கு மரியாதை, ஆரோக்கியம். இந்த காலகட்டத்தில் ஹார்ட்டு, செஸ்ட்டு, பேக்கு இவை எல்லாத்துலேயுமே கவனம் ரொம்பவே தேவையா இருக்கணும். ஸ்ட்ரெஸ் வந்து வெளியே வராத உடம்பு பேச ஆரம்பிக்கும். ஒரு நாளாவது மனம் திறந்து பேசுங்க அல்லது எழுதுங்க. அதுதான் உங்களுடைய ஹீலிங் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அக்னி சுத்திகரிப்பு, பழைய கோபம், பழைய அகம்பாவம், பழைய வலி இது எல்லாமே தெய்வம் மெதுவாக எரிச்சு கழுவுது. அதுக்கு பிறகுதான் உங்களுடைய ஒளி சுத்தமாக பிரகாசிக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பிறக்கும் போதே லீடர். ஆனால் இப்போது ஆணையிடும் லீடர் கிடையாது, ஊக்கப்படுத்தும் லீடராக மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த மாற்றம் உங்களை சிறியவங்களாக ஆக்காது, உங்களை உயர்த்தும். இதுதான் தெய்வத்துடைய கணக்கு. எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் இந்த லீடர் தன்மையில் எல்லாருக்கும் பயனுள்ளபடியாக தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய மனசு மாதிரி யாருக்கும் வராது. என்னதான் லீடர்ஷிப்பில் இருந்தாலும் அந்த ஹெட்வெயிட் இல்லாமல் இருக்கக்கூடிய கு குணம் வந்து உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குது. அதனால் இனி எப்பொழுதும் இதே மாதிரி உயர்ந்த பதவியிலேயே இருக்கணும், எல்லாத்துலேயுமே உயர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலயமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். எப்பொழுதும் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிலச்சி பண பணம் எல்லாமே உங்கள் கையில் அதிகமாக புழங்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா வாழ்த்தி உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.